உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த காணொலி. நம்ம தடம் வலையொலி கிட்டத்தட்ட மூணு மாத காலமாக எந்த காணொலிகளும் போட முடியாமல் முடங்கி இருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். யூடியூப் நிறுவனத்திடமிருந்து நமக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. சில தவறுகள் நாம் செய்திருப்பதாகவும் அதையெல்லாம் சரி செய்ததற்கு பிறகுதான் மறுபடியும் நீங்கள் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து காணொலிகளை போடலாம் என்கிற அறிவிப்புகள் வந்தது. அப்போ அதற்கு ஒரு மூன்று மாத காலம் தேவைப்பட்டது. அந்த மூன்று மாத காலத்தில் தடம் வலையொலியை மீட்டெடுப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை செய்ததன் விளைவாக இரண்டு தினங்களுக்கு முன்பு நம் மீது, நம்முடைய வலையொலியின் மீது விதிக்கப்பட்டிருந்த அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் யூடியூப் நிறுவனத்தால் நீக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் தொடர்ந்து எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் தடம் வலையொலியில் காணொலிகளை நம்ம வெளியிடலாம் என்கிற ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது. இந்த மகிழ்ச்சிகரமான செய்தி வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்முடைய வலையொலி முடக்கப்பட்டதுமே அதை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்தது தொடங்கி புதிதாக நாம் ஆரம்பித்த Makkal pakkam வலையொலி, அந்த வலையொலியை மக்களிடம் எடுத்து சென்றது வரைக்கும் பலருடைய உழைப்பும் ஆதரவும் இதில் இருக்கு. எல்லோருக்கும் ஒவ்வொருவராக நன்றி சொல்ல வேண்டும்னு நினைக்கிறேன். முதல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து நாம் நம்ம வந்து தடம் வலையொலியில காணொலிகள் வெளியிட்டு வந்தோம். அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னா அண்ணன் seeman அவர்கள் தான். ஒவ்வொரு முறையும் அண்ணன் seeman அவர்கள் பேசுகிறப்போ அண்ணன் வந்து எதை சொல்கிறாங்களோ இல்லையோ இதை வந்து தவறாமல் சொல்லுவாங்க. வலையொலி நல்லா போகுதா, வலையொலியை விட்டுறாத, எதை விட்டாலும் வலையொலியை விட்டுறாத, விட்டுறவே செய்யாத, தொடர்ந்து காணொலிகள் போடு என்று சொல்லி பல முறை, ஒரு முறை இரண்டு முறை இல்லை, எப்போதெல்லாம் அண்ணன் seeman அவர்களிடம் பேசுகிறோமோ அப்போதெல்லாம் அண்ணன் seeman அவர்கள் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லிய செய்தி என்னன்னா, வலையொலி வலையொலியை விட்டுறாத ரொம்ப முக்கியம் அப்படின்னு. உண்மையிலே நம்ம தொடர்ந்து காணொலிகள் போடுவதற்கான காரணமே இதுதான், அண்ணன் seeman அவர்களுடைய அந்த வார்த்தைகள் தான். அப்படி நம்ம தொடர்ந்து காணொலிகள் போடுகிற போது ஒவ்வொரு முறையும் நம்முடைய காணொலிகள் எப்படி இருக்கிறதுங்கிற கருத்துக்கள் எல்லாம் அண்ணன் seeman அவர்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிப்பாங்க, ரொம்ப ஊக்கப்படுத்திட்டு இருந்தாங்க. அப்படிதான் இந்த வலையொலி முடக்கப்பட்ட போதும் அந்த செய்தி அறிந்ததற்கு பிறகு அண்ணன் seeman அவர்கள் ரொம்ப ஊக்கமும் ஆக்கமும் தந்தாங்க. ஆனால் seeman அவர்களுக்கு நம்ம வந்து உண்மையிலேயே நன்றி சொல்லணும். அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராசன் அவர்கள் இந்த வலையொலி முடக்கப்பட்டதுமே உடனடியாக செய்தி அறிந்து அண்ணனை அழைச்சாங்க. பாக்கிய அண்ணன் வந்து அழைச்சி உடனடியாக இந்த தகவலை உலகத் தமிழர்கள் மத்தியில் வந்து எடுத்து கொண்டு போன அந்த வேலையை வந்து அண்ணன் பாக்கியராசன் அவர்கள் செய்தார்கள். நம்முடைய IT wing மூலமாக IT wing நிர்வாகிகளுக்கெல்லாம் அந்த செய்தியை கடத்தி IT wing தலைவர் சுனந்தா அவர்கள் தொடங்கி ஐடி விங்கில் இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும் இந்த செய்தியை அதிக அளவிலே உலகத் தமிழர்கள் மத்தியில் கடத்தினார்கள். அதற்கு அண்ணன் பாக்கியராசன் அவர்கள் வந்து பெரிய ஒரு உதவியாக இருந்தாங்க. அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் செய்தி அறிந்ததும் உடனடியாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் எல்லாத்துலேயுமே இந்த தடம் வலையொலி முடங்கிய செய்தி குறித்தும் புதிதாக நாம் ஆரம்பித்த Makkal pakkam வலையொலியை எல்லோரும் பின்தொடர வேண்டும் என்றும் செய்திகளை வந்து பகிர்ந்தாங்க. அதே போன்று ஐ வலையொலி மகிழன், வேங்கை வலையொலி கார்த்திகை செல்வன், thambi thennagam விஷ்ணு, ரகசிய ஒற்றன் ஹெட்மன், மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஏகலைவன் அவர்கள், thambi பேரறிவாளன் அண்ணன் Saattai துரைமுருகன் அவர்கள், அண்ணன் அசுரன் சரவணன் அவர்கள், சமர்க்களம் அருண் ஜெயசீலன் அண்ணன், அதே வந்து சிறகு வலையொலி அண்ணன் புதுக்கோட்டை ஜெயசீலன் அவர்கள், அதே போன்று thambi udane vizhi thamizha பிரியகுமார், thambi பிரியகுமார் வந்து ஒரு காணொலியாகவே வெளியிட்டார். அது உண்மையிலேயே பெரிய ஒரு ஆதரவாக இருந்தது, ஒரு பெரிய ஒரு உதவியாக இருந்தது. அடுத்த thambi சுதன் அவர்கள், சுதன் வந்து சமூக வலைதளங்கள் முழுக்க இந்த செய்திகளை வந்து அதிக அளவில் எடுத்து போய் சேர்த்ததில் thambi சுதன் அவர்களுடைய பங்குண்டு. உண்மையிலேயே thambi சுதன் அவர்களுக்கும் நம்ம வந்து நன்றி தெரிவிக்கணும். அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எல்லோருமே தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் நம்முடைய வலையொலி குறித்த செய்திகளை வந்து பகிர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவாக நமக்கு வந்து அந்த நேரத்தில் நின்னாங்க. கூடுதலாக நம்ம இன்னும் சிலருக்கு நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. யாருன்னா, நம்ம வலையொலி முடக்கப்பட்டதுமே நம்ம thambi எடிட்டர் ஆபிரகாம் thambi வந்து இந்த வலையொலியை மீட்டெடுப்பதற்கான பல்வேறு முயற்சிகள்ல நமக்கு வந்து உதவியா இருந்தாங்க. தம்பிக்கு நன்றி தெரிவிக்கணும். அதே வந்து அண்ணன் பிரவீன் அவர்கள், அவருடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறுவனம் இருக்கிறது, அதுல இருக்கக்கூடிய ஊழியர்கள் மூலமா நமக்கு வந்து நிறைய இன்புட்ஸ் தந்தாங்க. இந்த இதுல இருக்கக்கூடிய அந்த நுணுக்கங்கள்லாம் நிறைய வந்து சொல்லி தந்தாங்க. மிக முக்கியமான இன்னொரு நபர் உண்டு, அவர் வந்து thaai thamizh வலையொலி சதாம். அவர் வந்து இப்போ இல்லை, அவர் எப்பவுமே ஆரம்பத்திலிருந்து நமக்கு வந்து வலையொலியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாவற்றையும் நமக்கு வந்து தெளிவுபடுத்துவார். இந்த முறையும் அவர் வந்து இப்போ கடைசியாக நம்ம வந்து ரீஅப்ளை பண்ணுறது வரைக்கும், அந்த நாள் வரைக்கும் நிறைய செய்திகளை நமக்கு வந்து அவரும் சொல்லி தந்தார். அவருக்கும் நன்றி. எல்லோருக்குமே நன்றி. சொல்ல போனால் எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்லணும். சில பெயர்களை நான் தவற விட்டிருக்கலாம். யாருடைய பெயரையும் நம்ம வந்து சொல்லக்கூடாதுன்னா நம்ம வந்து தவற விடலை. ஒருவேளை சிலருடைய பெயரை மறந்திருந்தால் உங்களுக்கும் நன்றி, எல்லோருக்கும் நன்றி. யாருடைய பெயரையாவது மறந்திருந்தால் அதுக்காக நான் வந்து இப்போதே வருத்தம் தெரிவிக்கிறேன். உண்மையிலே ஒரு பெரிய ஒரு உதவி, பேருதவி. ஏன்னா ஒரு வலையொலி நடத்துவது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வந்து சாதாரணமாக சொல்லிடலாம், என்ன அவன் யூடியூப் வச்சுட்டு இருக்கிறான், பேசிகிட்டு இருக்கிறான், அது பெரிய சிரமம். அது தொடர்ந்து நடத்துறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அப்போ நம்ம அப்படி ஒரு வலையொலியை நடத்தி ஓரளவுக்கு ஒரு எண்பது எண்பத்தி ஓராயிரம் சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்து இருக்கிறப்போ திடீர்னு அந்த வலையொலி முடங்கி போகிறப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு மன வருத்தத்தை தான் நமக்கு வந்து தரும். அப்படிதான் அண்ணன் அருண் ஜெயசீலன் அவர்களுடைய சமர்க்களம் வலையொலி முடக்கப்பட்டிருக்கிறது, மகிழனுடைய வலையொலி முடக்கப்பட்டிருக்கிறது, அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுடைய வலையொலி முடக்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும். அப்போ இந்த வலையொலி முடங்கி இருக்கிறப்போ நமக்கு வந்து ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் இத்தனை பேர் நமக்காக பேசியது, தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எல்லோருமே பேசியது அப்படிங்கிறது வந்து அது உளவியல் ரீதியாக ஒரு வலிமையை கொடுக்கும். நமக்கு வந்து மறு மறுபடியும் ஆரம்பிக்கப்பட்ட அந்த வலையொலி இதே அளவிற்கு ஒரு வலிமையாக வளர்ந்து விட்டதா இல்லையா என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஆனால் அது எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு வந்து உளவியல் ரீதியாக நமக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்க, நமக்கு ஒரு சிக்கல் என்றால் இத்தனை பேர் ஒரு பெரிய ஒரு படை நமக்காக இருக்கிறது என்கிற அந்த ஒரு உளவியல் வலிமை வந்து நமக்கு வரும். இது எனக்கு மட்டும் இல்லை, இந்த வலையொலி யாருக்கெல்லாம் முடக்கப்படுகிறதோ எல்லோருக்கும் நாம் நிற்க வேண்டும், எல்லோருக்காகவும் நிற்க வேண்டும், எல்லோருக்காகவும் நாம் பேச வேண்டும். அப்போ நான் seeman அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம நம்முடைய செய்திகளை அச்சு ஊடகங்கள் காட்சி ஊடகங்கள் எல்லாம் வெளியிடுறதில்லை, நாமே நமக்கான ஊடகங்களை உருவாக்க வேண்டும், ஒவ்வொருவரும் ஊடகமாக மாற வேண்டும் என்று என்று அண்ணன் seeman அவர்கள் பேசுவார்கள் இல்லையா? அதுதான். அப்போ அது ரொம்ப முக்கியமானது. அதிலும் குறிப்பாக வலையொலிகள் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே நிறைய வலையொலிகள் முடக்கப்பட்டு விட்டது. அந்த முடக்கப்பட்ட வலையொலிகள் யார் யாருடைய வலையொலிகள் முடக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வலையொலிகளை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளில் நம்ம ஈடுபடணும். ஒருவேளை அதை மீட்டெடுக்க முடியாமல் போகும் பட்சத்தில் புதிதாக அவர்கள் வலையொலிகள் ஆரம்பிப்பார்கள். அந்த வலையொலிகளுக்கு நம்ம வந்து நம்முடைய பேராதரவை கொடுக்கணும். அது ஒரு வலையொலிக்கு ஆதரவு கொடுப்பது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒன்றும் செலவில்லை யாருக்கும். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், காணொலிகளை பார்த்து விட்டு மற்றவர்களுக்கு பகிர்ந்தாலே போதும். பார்ப்பவர்களுக்கு அது சாதாரண ஒரு காரியம்தான், சாதாரண ஒரு செயல் தான். ஆனால் அந்த வலையொலியை நடத்துபவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும், பேருதவி உதவி பேருதவியாக இருக்கும். அந்த வகையில் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் ஊடக வலிமையை வலிமைப்படுத்துவதற்காக இந்த வலையொலி வைத்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நம்முடைய ஆதரவை செலுத்துவோம், ஆதரவை கொடுப்போம். புதிதாக நிறைய வலையொலிகளை இன்னும் நாம் உருவாக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் எதிரிகள் வலிமையாக இருக்கிறார்கள். இப்போ வந்து சமூக வலைதளங்கள் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் வலிமையாக இருக்கிறார்கள், வலிமையான ஒரு கட்டமைப்போடு உருவாக்கிட்டு வர்றாங்க. அப்போ நாம் நமக்கு ஒரு வலிமையான கட்டமைப்பு இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு நிகராக எந்த கட்சியுமே இல்லை, அது வேறு செய்தி. ஆனால் இந்த வலையொலி சமீப காலமாக முடக்கப்பட்டு வரக்கூடிய காரணத்தால் நமக்கு வந்து சற்று பின்னடைவு இருப்பதை நம்ம வந்து மறந்துவிடக்கூடாது. அதை நாம் ஏற்றுக்கொண்டதாக வேண்டும். அந்த பின்னடைவை சரி செய்து புதிதாக வலையொலிகளை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு படையாக தமிழ் தேசிய ஊடக படை வலிமை பெற வேண்டும். அதற்கு எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். வலையொலி நடத்தக்கூடிய ஊடகங்கள் வைத்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எல்லோருக்கும் நம்முடைய ஆதரவை கொடுப்போம். இனி தொடர்ந்து நம்முடைய தடம் வலையொலி இயங்கும், எந்தவித தடையும் இல்லாமல் தொடர்ந்து இயங்கும். தடம் வலையொலி மட்டுமல்லாமல் Makkal pakkam வலையொலியும் தொடர்ந்து இயங்கும். இரண்டு வலையொலிகளிலும் தொடர்ந்து காணொலிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம், தரமான காணொலிகளை எதிர்பார்க்கலாம். ஒரு முறை கூட உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.